அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை பாருங்க. தினமும் ஒரு 3 நிமிடங்கள் மாத்திரம் வருகிற இந்த செய்தியை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. ஆண்டவருடைய வார்த்தைகளில் ஜீவன் இருக்கிறது, அது அநேகரை விடுதலையாக்க வல்லமையுடையதாக இருக்கிறது. ஆகையினால நீங்கள் கேட்ட உடனே இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, வாட்ஸ்அப் குழுக்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 பேதுருவுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 22வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் என்று சொல்லி பேதுரு அருமையான திருச்சபைக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற 2 கட்டளைகள். முதலாவது, உன் தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூறுவாயாக. இரண்டாவது கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அப்போ இந்த கிறிஸ்டியானிட்டி என்பது, கிறிஸ்தவம் என்பது அதனுடைய அடிப்படையானது அன்பு. முதலாவது நம்ம ஆண்டவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். இரண்டாவது, நம்ம பார்க்கிற நம்முடைய சமூகத்தில் இருக்கிற நம்ம பழகுகிற மக்களிடத்துல சுத்த இருதயத்தோடு கூட நம்ம அன்பு கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்கள் மீது ஒரு சுத்தமான அன்பு வைத்திருந்தாரோ, அதே மாதிரி தான் இயேசுவை போல மாறுகிற நம்முடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் விரும்புகிற காரியம் சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். அப்ப மற்றவர்களுக்குள்ள இருக்கிற பொறாமையான எண்ணங்கள், அவங்க எதிராக எதிரிகளுக்கு இருக்கிற அப்படிப்பட்ட சுவாபங்கள், மற்றவர்களை சண்டையிடுகிற காரியங்கள், இதெல்லாத்துலேயும் நீங்கள் விலக்கி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுங்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்கிறதான அருமையான வார்த்தைகளை இந்த நாளில் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, அது ஆண்டவர் சொல்றார் அந்த வசனத்தில், ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியிலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து. இது எப்போ வரும் இந்த சுத்த இருதயம் அப்படின்னு சொன்னா, பரிசுத்த ஆவியானவர்னால நீங்க நடத்தப்படும் போது, சத்தியத்திற்கு நீங்க கீழ்ப்படியும் போது, இவைகளெல்லாம் நம்ம ஒழுங்காக செய்யும் போது, இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம இருதயத்துக்குள்ள வரும்போது சுத்த இருதயமாக மாற்றுகிறார். சத்தியத்திற்கு நம்ம கீழ்ப்படியும் போது நல்ல ஒரு தேவ அன்புனால நம்மை ஆண்டவர் நிரப்புவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால இந்த வசனங்களை நீங்க இந்த நாளில் கேட்டு இதன்படி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்வதற்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் என்கிறதான வசனத்தின்படி நாங்க சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூற ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.